எல்லாருக்கும் சேர்த்தா சொல்றேன், அவங்களையும் சேர்த்தா சொல்றேன். எனக்கு அதுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. இப்போ சிலர் வந்து அவங்க வந்து பணத்துக்காக அப்படி பண்ணி, எனக்கு அப்படிலாம் அப்படிலாம் நான் அவங்களை கொச்சப்படுத்த விரும்பல. ஒரு உறவை இழந்தவர்களுக்கு எல்லாருக்கும் வலி இருக்கும். அதுனா நமக்கு வலிக்கும், அவங்களுக்கு மட்டும் வலிக்காத என்ன? குழந்தைகளை இழந்த தாய்க்கு எத்தனை கோடியை கொடுத்தாலும் அந்த குழந்தையினுடைய இழப்பை ஈடு செய்ய முடியுமா? அதனால அந்த அந்த வந்த எல்லாருக்குமே அந்த வலி வேதனை இருக்கும். அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. நான் வந்து ஒரு சிலர் சொல்ற மாதிரி பணத்தை பார்த்த உடனே அவங்க வந்து ஆஹ் அப்படிலாம் கொச்சப்படுத்துற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அவர்களுடைய துயரத்தில் நான் பங்கெடுக்கிறேன், அவருடைய வேதனையை நான் புரிந்து கொள்கிறேன், அது வேற. ஆனா அவருடைய அறியாமையை நினைத்து நான் வந்து கவலைப்படுறேன். அவங்களுடைய அறியாமை, நான் அவங்க வந்து பணத்துக்கு வேலை போயிட்டாங்க அப்படிலாம் சொல்லல. அவங்களுடைய அறியாமை, அறியாமைங்கிறது என்ன அப்படின்னா, ஆஹ் தலைவர்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறியாமை இருக்குல்ல. தலைவரை பார்க்க போறோம், ஒரு ஒரு லீடர், இன்னைக்கு வந்து விஜய் ஒரு பெரிய நடிகர், ஒரு உச்ச நடிகரை பார்க்க போறோம், அப்படியான மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஐயோ பாவம், அவர் என்ன பண்ணுவாரு, அவரால் இங்க வர முடிஞ்சா வரமாட்டாரா? அவங்க அந்த அறியாமை நான் எதை சொல்றேன்னா, கட்சியினர் எழுப்பி கட்டி எழுப்பக்கூடிய கதைகளை, கட்டுக்கதைகளை நம்புறாங்கல்ல. அவரால் இங்க வரணும்னு நினைக்கிறாருமா, அவர் பாவம், அவர் பெரும் துயர்ல இருக்கிறாரு, அவர் ஏங்கி ஏங்கி கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கிறாரு, அவரால் உங்களை வந்து சந்திக்க முடியல, புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதா இருக்குல்ல. இந்த கட்டுக்கதைகள் எல்லாம் நம்பக்கூடிய அறியாமையை சொல்றேன்.
Jayachandran Textile, now at Keelkattalai.